தூத்துக்குடியில் என் வகுப்பு தோழர் மாரியப்பன் மகன் திருமணத்தில் நேற்று மேடையில் 5 நிமிடங்கள் உரையாற்றினேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது இப்போ மூன்றில் பதிவாக போட்டிருக்கிறேன். அந்த உரையை கேட்ட இவர்கள் இரட்டை பிள்ளைகள், அவருடைய பெற்றோர்கள் வந்து இந்த உங்களுடைய பேச்சு நேற்று மிகச் சிறப்பாக இருந்தது, எங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இவர்கள் இரட்டை பிள்ளைகள். அவர் மருத்துவம் படிக்க வேண்டும் என்று இருக்கிறார், இவர் ஃபேஷன் டெக்னாலஜி. என் மகளுடைய கல்வியை பற்றியும் கேட்டார்கள். அதனால் நான் பிகாம் படிக்கும்போது ஒரே ஒரு பிகாம் தான். இன்றைக்கு பிகாம்லே 20 வகையான பிகாம் இருக்கிறது. அதுபோல் என் மகளுக்கு மருத்துவக் கல்வி வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். நான் மைக்ரோபயாலஜி படிக்க சொன்னேன். கனடாவில் ஒரு நண்பர் ஃபுட் மைக்ரோபயாலஜி படிக்க சொன்னார். என் மகளை அங்கே போக சொன்னேன். அவரே பணமும் கட்டுகிறேன் என்று சொன்னார். அதனால் என் மகள் அவளே லண்டனில் மெடிக்கல் மைக்ரோபயாலஜி எடுத்து படித்தார். இன்றைக்கு கடந்த 3 ஆண்டுகளாக லண்டனில் அங்கேயே படித்து அங்கேயே வேலை செய்து கொண்டிருக்கிறார். எனவே பெண்கள் பெண் குழந்தையாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளை அயல்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி படிக்க வையுங்கள்.